ஸ்தர ராசின்னு சொல்லக்கூடிய இந்த ராசி ரொம்ப வலிமை வாய்ந்த ராசின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது வாழ்க்கையும் வளமும் இவங்க கையில தான் அமைஞ்சிருக்கும். நீங்க எப்போதுமே ஒரு சுயம்பு தாங்க. பிறக்கிறப்பயே பல திறமைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுடைய ரத்தத்திலேயே ஒரு திறமைங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு வேகம் விவேகங்கிறது எப்போதுமே இருக்குன்னு சொல்லலாம். வீரங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக அமைஞ்சிருக்கும். பெரும்பாலுமே வாழ்க்கையில யாரையுமே சார்ந்து வாழக்கூடாதுங்கிறது உங்க எண்ணம். நேரடியாக எதிரிக்கிட்ட மோதக்கூடியவங்களா இருப்பீங்க. இருக்கிற இடத்துல உக்காந்துட்டு இருந்தே மற்றவங்களை ஆட்டி வைக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மனசுல ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று உங்களுக்கு பேச தெரியாது. வெளிப்படையான குணம் கொண்டவங்க, கள்ளங்கபடம் இல்லாத மனசுன்னு சொல்லலாம். ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவங்கிற வித்தியாசம்லாம் பார்க்க தெரியாது. ஆயிரம் பேர் கூடியிருந்தாலுமே இவங்க பொறுத்த வரைக்குமே சபையில் எடுத்து வைக்கக்கூடிய பேச்சுங்கிறது யதார்த்தம் தான். யார் என்ன நினைப்பாங்கங்கிற கவலையெல்லாம் இல்லை. இவங்க பேசுகிற வார்த்தைங்கிறது எல்லாரையுமே ஒரு கணம் திரும்ப வச்சிருன்னு சொல்லலாம். இவங்க கொஞ்சம் ஆர்ப்பாட்டமான ஆளுன்னு சொல்லலாம். சின்னதாக ஒரு அலட்டல் அலங்காரமான பேச்சோட தான் எல்லா இடத்துலையும் வளைய வருவாங்க. உணர்ச்சி வசப்பட மாட்டாங்கன்னு சொல்லலாம். எதையுமே ஒரு சரிசமமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய குணம் இருக்கும். வெற்றியும் தோல்வியும் ஒண்ணுதான் நினைக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. அடி மனசுல அதிரையான திட்டம் எல்லாமே நிறைய வச்சிருப்பாங்க. ஆனால் முகத்துல எந்த ரியாக்ஷனுமே இருக்காது. பெரும்பாலும் ஒருத்தர் விரும்பிட்டா ஒரே அடியே விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. பிடிக்கலைன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. சின்ன காரணத்துக்காக பெரிய அளவுல பகச்சுக்கும் மாற்று செய்வாங்கன்னு சொல்லலாம். ஆனா ஒரே மாதிரியான சிந்தனைங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். எதிரையுமே நேசிக்க தெரிஞ்சவங்க தான் இந்த ராசிக்காரங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் வரத வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். புறம் பேசலாம் தெரியாது. எவ்வளோ பெரிய பதவியில அமர்ந்தாலுமே கர்வங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆனா சிங்கத்தை மாதிரி ஒரு கர்ஜனையோட தான் செயல்படுவாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்கள் தாங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களும் நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே வாழ்க்கையில நிறைய இழப்புன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நிம்மதிங்கிறது இருந்திருக்காது. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு இந்த நேரம் சண்டை சச்சரமாக தான் இருந்திருக்கும். யார்கிட்டயுமே வளைஞ்சு போக உங்களுக்கு தெரியாது. அப்படி வளைய போக தெரியாதனாலே வாழ்க்கையில நிறைய பிரச்சனை நீங்க சந்திச்சிருப்பீங்க. தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையிலுமே சண்டை சச்சரவு அதிகமாக இருந்திருக்கும். மனசை பொறுத்த வரைக்குமே பல வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுக்கலாம்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். பெரும்பாலும் உங்கள் மனசுல இது வரைக்கும் ஓடிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த சூழ்நிலைக்காகவும் யார்கிட்டையும் கையேந்த கூடாதுங்கிறது தான். ஆனால் பொருளாதார பிரச்சனையை பொறுத்த வரைக்குமே இது வ இது வரைக்குமே நீங்கள் மற்றவங்க உதவி நாடுற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். ஆனால் இனி எல்லாமே மாறும். பல பாடங்களை நீங்கள் உணர்ந்திருக்கிறதால இனி வரக்கூடிய அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இனிமே நீங்கள் பாக்கிய பலனை அதிகரிக்க பாருங்க. உங்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். எத்தனை பயிற்சி வந்தாலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். எளிய பரிகாரங்களை செஞ்சாவே போதும். தந்தை இழந்த குழந்தைகளுக்கும் பார்வை இல்லாதவங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். சூரிய பகவான் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால சூரியனுக்கே உரிய தலமாகவும் அக்னி தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம், பெற்றோரை கௌரவப்படுத்த போறீங்க. தவிர்க்க முடியாத பல விஷயம் இருந்தாலுமே எல்லாத்துலயுமே நீங்க சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். செவ்வாய் உங்களுக்கு முழுமையா உதவக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. அதனால செவ்வாய்க்கிழமைகள்ல விரதம் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன். துவரம் பருப்பை தானம் கொடுங்க, இதனால நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். சகோதரனை இழந்தவங்களுக்கு உதவி செய்யறதுமே உங்களுக்கு சிறப்பான பலன் தான். ரத்த தானம், வாழ்ந்து கெட்ட குடும்பம், இது எல்லாத்துக்குமே உங்களால் முடிஞ்ச உதவி செய்யறப்ப நிச்சயம் உங்க வாழ்க்கையில எந்த ஒரு கிரக மாற்றம் இருந்தாலுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஆறாம் இடத்துல இந்த நேரத்துல சூரியன் இருக்கிறது ரொம்ப பெரிய சிறப்புங்க. ஜோதிட சாஸ்திரத்தைப்படி ஆறாம் இடத்துல அசுப கிரகம் இருக்கிறது யோகத்தை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. உங்க ராசநாதனா இருந்தாலுமே சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு கால புருஷனுக்கு பத்தாம் இடமா இருக்கிறதாலையும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா சம்பந்தப்பட்ட விஷயமும் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எதிரியை வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கி தருவார். கடனை எல்லாமே கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். போட்டி ஒப்பந்தங்கள்ல முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பல விஷயம் நீங்க தைரியத்தோட போராடி வெற்றி பெற போறீங்க. கல்வி ரீதியாகவும் சிறப்பான காலம். இது வரைக்குமே துரதிருஷ்டம் தான் உங்களுக்கு துரத்திருக்குன்னு சொல்லலாம். இனி அபரிதமான சக்தி பெற போறீங்க. நிறைய பேர் கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கக்கூடியவங்க தான் இருந்திருப்பாங்க. இனி எல்லாமே கடனை கட்டி முடிக்கக்கூடிய நேரம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் குறைச்சிக்கோங்க. ஆறாம் இடம் சொல்லக்கூடியது ஒரு மனிதனுடைய உழைப்புன்னு சொல்லலாம். கடின உழைப்பை எந்த அளவுக்கு கொட்டி கொடுக்குறீங்களோ நிச்சயம் அதற்குண்டான நல்ல பலனை அனுபவிக்க முடியும். இதை நீங்க நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். தொழில் ரீதியா வளர்ச்சி காண்றதுக்கும் வெற்றி பெறதுக்கும் இந்த நேரம் வாய்ப்பு இருக்குது. சூரியன் உச்சம் பெற்று இந்த நேரம் பத்தாம் இடத்துல இருக்கிறது தொட்ட காரியம் எல்லாமே வெற்றி, நினைச்ச காரியம் எல்லாமே கைக்கூடி வரும். அரசாங்கம் ரீதியாகவும் பெரியவங்க மூலமாகவும் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மதிப்பையும் அனுகூலமான பலனையும் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதால படிப்பு, தொழில், வேலைக்கு போய் சிரமப்பட்டவங்க எல்லாமே இந்த தை மாத காலகட்டங்களில் பட்ட கஷ்டங்களுக்கு நீங்க பதில் சொல்ல போறீங்க. பல விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த கஷ்டம் நீங்கி நீங்க இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களால பல பாடங்களை உணர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க ராசியில ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதால சிலருக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்கலாம். இந்த எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சூரியன் பத்தாம் வீட்டுல இருக்கிறதும் உடல் நலன்ல நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து தருவார். சூரிய பகவானும் சனீஸ்வரன் நோக்கி போகக்கூடிய இந்த காலம் எதிர்மறையான சிந்தனை எல்லாமே உங்களை விட்டு போகும். இந்த நேரத்துல எல்லாமே நல்லபடியா நடக்குங்கிற ஒரு எண்ணத்தை மனசுல பதிய வைங்க. நிச்சயம் நல்ல மாற்றம், தொழிலுமே நல்ல மாற்றம், நினைச்சதை நடத்தி காட்ட முடியும். பதவி உயர்வு பெறதுக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பேர், புகழ், விருது மாதிரியான விஷயம் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கி தரும். மாணவர்களுக்குமே கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்திலுமே இந்த நேரம் வேலை மாற்றம், இடமாற்றம், பதவி மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
மொத்தத்தில் இந்த தை மாசத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயுள், ஆரோக்கியம், நல்ல பணவரவு, மகிழ்ச்சி, தன்னம்பிக்கை, மனநிறைவு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே சிறப்பான நேரம் தான். விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே நல்ல மாற்றம். வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு கொஞ்சம் செவிசாய்க்க பாருங்க. நிச்சயம் இனி அடுத்தடுத்து உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். முடிஞ்சா பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க, நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். விசாகம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்பட போகுது. குடும்ப வாழ்க்கையிலுமே நிறைய மனஸ்தாபங்களை நீங்கள் சந்திச்சிட்டீங்க. கொஞ்சம் கவனமாக இனியுமே பேசிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம். பிள்ளைகளோட கொஞ்சம் அன்போட பேசிட்டு வர பாருங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்போடு தான் வளர்க்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இனிமே பிள்ளைகளோட நீங்கள் சிறப்பான பலனை பெற முடியும். கொஞ்சம் அன்பான பேச்சுவார்த்தை பேசுறது நல்லது. அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோடையும் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க விவேகமாக செயல்படுறது தான் வெற்றி கொண்டு வந்து தரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். ஆனால் எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் வகையில் நீங்கள் கவனமாக இருக்கணும். நேரம் தவறி சாப்பிட்றது, நேரம் தவறி தூங்குறது, இதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இது உடல்நிலையை பாதிக்கலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க நினைக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஆரம்பத்தில் தள்ளி போகும். கொஞ்சம் அலைச்சல் வேலைச்சும் அதிகமாக தான் இருக்கும். மேலிடத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கும் மேலிடத்துக்கும் நெருக்கம் என்னவோ சிறப்பாக இருக்குது. மனம் மகிழக்கூடிய காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு அப்பப்போ மனசுல கவலை வந்து போகலாம். எதிர்பாராத செலவு ஒரு பக்கம் ஏற்படும். முடிஞ்ச வரைக்குமே அத்தியாவசியமான செலவு செய்யுங்க, ஆடம்பர செலவு வேண்டாம். அலைச்சலால சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாத நிலையில தான் இருப்பீங்க. சின்ன சின்ன ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கிறதால எல்லாமே உங்களால் சிறப்பாக கொண்டு வர முடியும். தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தில் செய்ய பாருங்க. கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான நேரம். ஒரு முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து செய்யுங்க. கடன் விஷயத்திலையும் கவனமா இருங்க. பழைய பாக்கி மாதிரியான விஷயம்ல ஒரு சின்ன தாமதத்துக்கு பின்னாடி தான் வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க வீண் அலைச்சல் அப்பப்ப வந்து போகலாம். தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல கவனமா இருங்க. அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோடய நீங்க கொஞ்சம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி பெரிய அளவுல பாதிப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு இல்லை. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல திடீர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்க தான் செய்யும். இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே பொறுமையை செயல்படுறது நல்லது. விருந்தினர் வருகை இந்த நேரம் இருக்கலாம். கொஞ்சம் செலவு இதனால கூடி வரும். அதே மாதிரி வாகனங்களை போகும்போதும் ரொம்ப தூரம் போகும்போதும் பயணங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல சிவ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறதும், நவகிரகத்துல சூரியனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய அமைப்பா இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். மொத்தத்துல ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சூரிய பகவானால உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றம் தான். எதிரி தொல்லை குறைய ஆரம்பிக்கும், ஆரோக்கிய தொல்லை குறைய ஆரம்பிக்கும். வரவும் செலவும் கிட்டத்தட்ட சமந்தான். சில தருணங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பல கஷ்டம் இருந்தாலுமே நல்ல மாற்றம் இறுதியில ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
மேல் அதிகாரி ரீதியாக கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. சக ஊழியர்களோடையும் கொஞ்சம் அனுசரணையான தன்மை நல்லது. உணர்ச்சி வசப்படுறதை நீங்கள் தவிர்த்துட்டாலே கண்டிப்பாக பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இல்லை. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும்னு சொல்லலாம். கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் கையாளுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து அரசாங்க ரீதியாகவும் சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கால்நடை வளர்ப்ப வளர்க்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். கால்நடை மூலமாக அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்து நடந்து கொள்றது தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுமே இந்த நேரம் உழைப்பு உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்யுங்க. கடன் வாங்குறதை தவிர்க்க பாருங்க. பயணங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படலாம். மற்றபடி சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பாதிப்புல படிப்படியாக உங்களுக்கு நல்ல மாற்றம் வளரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.